முத்து செஞ்சது ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, முத்து இன்னைக்கு எபிசோடில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். எப்படியாவது சிந்தாமணிகிட்ட இருந்த பணத்தை ஆட்டையை போடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருந்தாரு. ஸோ அதன்படியே இன்னைக்கு எபிசோடில் சிந்தாமணி வீட்டுக்குள்ளே புகுந்து பணத்தை எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் சில சறுக்கல்கள் வந்தாலும் சிந்தாமணி வீட்டுக்கே வந்துட்டாங்க. அவங்க வந்து போன வேலை சரியாக நடக்கலை அப்படின்றப்ப அவங்களுக்கு வயிறு வலி அப்படின்னு சொல்லி வீட்டுக்கே வந்துட்டாங்க. அந்நேரம் சுருதி மாட்டிக்கிட்டாங்க. சுருதி வந்து வெளியே வரும்போது திடீர்னு அவங்களோட முடி ஒரு கதவு டோரில் சிக்கிருச்சு. ஸோ அவங்க நிற்கும் போதே சிந்தாமணி உள்ளே வந்துட்டாங்க. ஒரு வேளை மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. பட் இவங்களுக்கு வயிறு வலி அப்படின்றதுனால நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு, நான் இந்த வந்துடுறேன் உள்ளே போயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போவாங்க. அதுக்குள்ளே சுருதி சிக்கியிருந்த முடியை எடுத்துட்டு நம்ம முத்து கூட காரில் ஏறி கிளம்பிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் தான் தெரியுது இங்கே எவ்வளோ பெரிய திருட்டு சம்பவம் நடந்திருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அங்கே வேலை பார்க்குற எல்லார்ட்டையும் கேட்குறாங்க, டே என்னடா நடந்தது, இங்கே என்னடா விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க, அக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம வீட்டுக்கு வருமான வரித்துறை சோதனை பண்ண வந்திருந்தாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா இங்கே எந்த ஒரு விஷயமும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மஞ்சப்பையை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்கே வேலை பார்க்குற ஒருத்தர் சொல்ல, என்னது வந்தவங்க மஞ்சப்பை எடுத்துகிட்டு போனாங்களா, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வேகமாக திடுதிடுன்னு ஓடிப்படி போய் அந்த பீரோவை திறந்து பார்க்குறாங்க. அதில் எல்லா நகை பணமும் இருக்குது. ஆனால் முக்கியமாக மீனா கிட்ட இருந்த எடுத்த பணத்தை அங்கே காணும். ஸோ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே மீனாவோட ஆட்கள் தான் வந்திருக்கிறாங்க, அந்த நகையை பணத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. பட் டூ லேட், இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, இவங்க இப்போ இங்கே தானே வந்திருக்காங்க. இனி யார் எடுத்தா எப்படி எடுத்தா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இந்த நாட்களே ஓடி போயிரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இவங்க வந்து அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறாங்க, ஓகே ரைட்டு, நம்ம வசமாக சிக்கிட்டோம் போல, நம்மளை வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணால் நம்ம முத்துவை காட்டுறாங்க. முத்து காரில் போய்கிட்டு இருக்கும்போது மீனாவுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி என்ன மீனா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இவங்க என்னடா பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி மீனா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க பணத்தை எடுக்கிறதுக்கு ஒரு ரிஸ்கான வேலை செய்கிறதுக்காக இவங்க போயிருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து என்ன பதில் வரும், என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத எதிர்பார்த்து அவங்க காத்திருக்கும் போது நம்ம முத்து கால் பண்ணி நல்லா இருக்கியா மீனா அப்படின்னு சொல்லி நலம் விசாரிக்க, எங்க நானே டென்ஷனில் இருக்கிறேன், நீங்கள் வேற எங்க இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அங்கே போன விஷயம் என்ன நடந்தது, என்ன சொன்னாங்க, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அதற்கு முத்து இருந்துக்கிட்டு நீயே கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க நான் என்ன மேஜிக்காங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு சொல்லுங்க அங்கே என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்க, அதான் மீனா சக்ஸஸ், நாங்கள் போன விஷயம் பக்காவாக முடிஞ்சிருச்சு, அது மட்டும் கிடையாது உன்னோட பணம் எங்கள் கையில் தான் இருக்குது, நாங்கள் அந்த பணத்தை எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல மீனாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி எடுத்த பணம், சம்பாரிச்ச பணம், ஸோ அது தன்னோட கையை விட்டு போகுது அப்படிங்கும்போது அது யாராலையும் ஏற்றுக்க முடியாது. மீனா வந்து அது அவங்க பணம் அப்படின்றத தாண்டி அவங்களோட தங்கச்சி வந்து அவங்க சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணம், இன்னொரு ஃப்ரெண்ட் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சது ஃப்ரெண்டு தான், பட் அவங்களோட ஆள்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க இல்லையா நம்ம சீதா, அது ஒரு ஒரு லட்சம். ஸோ மொத்தமாக சேர்த்து போகும்போது தான் அவங்களுக்கு பெரிய வேதனையாக இருக்குது. நம்ம பணம் அப்படின்றது வேற விஷயம், ஆனால் இப்போ போயிருக்கிறது அவங்களோட பணம் அப்படின்றதுனால மீனாவுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது. ஸோ அப்போ முத்து சொல்கிறாரு, நாங்கள் போன விஷயம் சக்ஸஸ் மீனா, நாங்கள் அந்த பணத்தை எடுத்துட்டோம், நீ இப்போ என்ன பண்ணுற அப்படின்னா சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு காட்டு காட்டி விடு அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க நம்ம வந்து பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், அந்த அம்மா போலீஸ்க்கு போயிட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனையாயிருங்க, இதெல்லாம் வேணாம், நம்ம கைக்கு பணம் வந்துருச்சுல, நம்ம அதோட முடிச்சுக்கிருவோம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, இல்லை மீனா இது வந்து திருட்டு பணம் சரியா, நீ வந்து என்னதான் அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் போலீஸ் வந்து இந்த பணம் எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரத்தெல்லாம் வச்சு இவங்க தான் அந்த பணத்தை ஆர்டர் போட்டாங்க அப்படின்றத நம்ம நிரூபிச்சிடலாம், அதனால அந்த அம்மா போலீஸ்க்கெல்லாம் போக மாட்டாங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி பேசு மீனா அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டு வச்சிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் மீனா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, என்ன கண்ணு சௌக்கியமாக இருக்கியா, என்ன கண்ணு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கியா, இப்போ என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியலையா, நான் சொல்லட்டுமா, அது ஒன்றும் இல்லை கண்ணு, உன் வீட்டில் இருந்த அதாவது என்னோட பணம், என் பணத்தை வந்து திருடிட்டு வச்சிருந்த இல்லையா, அந்த பணம் இப்போ உன்னை விட்டுட்டு போயிருக்குமே, கரெக்டு தானே கண்ணு நான் சொல்கிறது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க, உன் பணம்னா என்ன எனக்கு புரியலை அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் கண்ணு என்கிட்ட இருந்து நீ திருடிட்டு போனேல கண்ணு, அந்த பணம் தான் கண்ணு உன் வீட்டை விட்டு இப்போ போயிருக்குமே அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி சமாளிக்க பார்க்குறாங்க. அதற்கு மீனா இருந்துக்கிட்டு, இந்த பாரு கண்ணு இப்படிலாம் சமாளிக்காத, நான் வந்து அந்த ஆர்டரை எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நீ என்னென்ன வேலைகள் பார்த்த அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், அது போக என்னை கீழே தள்ளிவிட்டு என் பணத்தை நீ எடுத்துகிட்டு போன அப்படின்ற விஷயம் கூட எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் நான் வந்து பொறுமையாக இருப்பேன் ஓகேவா, ஆனால் என்னோட கணவர் அப்படி கிடையாது, அவருக்கு ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக இறங்கி செய்வார் கண்ணு, அதனால தான் உன் விஷயத்தில் அவர் தப்பு அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த பணத்தை இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டாரு, இதுக்கப்புறம் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது கண்ணு, சரியா, நீ ஆக வேண்டிய வேலை எதுவோ பாரு அப்படின்ற மாதிரி போட்டு கலாய் கலாய்னு கலாய்க்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு தாங்க முடியலை. ஏன்னா அவங்க பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம், அவங்க பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றத அவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடலை. அண்ட் அங்கே இருக்கிற எல்லாரையும் அடிக்கிறாங்க, ஏண்டா வந்தவங்க யார் அப்படின்றது கூட தெரியாமல் நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அண்ட் அவங்க வந்து ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இப்படி வேலையை பார்த்துட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க நம்ம சிந்தாமணி. பட் ஷாக்கில் இருந்து என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. மீனா எல்லாத்தையும் தாண்டி இப்போ ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் இது வந்து சிந்தாமணிக்கு ஒரு பேர் அடி அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா சிந்தாமணி கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல இப்படி சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எல்லாமே அவங்க கையை மீறி நடந்துருச்சு அப்படின்றதுனால அவங்க ரொம்ப ஷாக்கில் இருக்காங்க. சரி, இப்போ முத்து நேராக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனால் அவங்க அப்பாட்ட சொல்கிறாரு, என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேச, அப்போது என்னப்பா என்னாச்சு, எங்கோ வெளியே போகிறேன்னு சொன்னேன், ஸோ உடனே வந்துட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான்ப்பா நான் ஒரு ரைடுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜயா வர்றாங்க. விஜயா வந்து என்னங்க பெரிய ஆபீசர் மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டிருக்கான், என்னவா என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போது முத்து இருந்துக்கிட்டு சொல்கிறாரு, பரவாயில்லையே அம்மா பெரிய இன்டெலிஜென்ட்டாக தான் இருப்பாங்க போல இருக்கேன், நான் பார்க்குறதுக்கு ஆபீசர் மாதிரியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க, உண்மையிலே அம்மா சூப்பர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா இப்போ தான் ஒரு ரைடுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, மற்ற எல்லாரோட காஸ்டியூம் அதே மாதிரி தான் இருக்குது. அண்ணாமலை கேட்குறாரு, இவன் ரைடுக்கு போயிட்டு வர்றான், நீங்களாம் எங்கடா போயிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் நம்ம சுருதி சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை மாமா, நாங்களும் ரைடுக்கு தான் போயிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, என்னம்மா என்னாச்சு என்ன ரைடு அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ தான் நம்ம சுருதி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. மீனா கிட்டேருந்து பணத்தை அந்த அம்மா ஆட்டையை போட்டாங்க, அந்த அம்மா கிட்டேருந்து நாங்கள் போய் பணத்தை ஆட்டையை போட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவோட மூஞ்சே டோட்டலாகவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ முத்து நோட் பண்ணுறாரு, விஜயாவோட மூஞ்சி ஏன் இப்படி மாறுது அப்படின்றது அவருக்கு புரியுது. பட் அவர் வந்து யோசிக்கிறார், பட் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறார் இல்லையா. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா விஜயா ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்க. ஸோ ரொம்ப சிக்கலில் தான் இருக்காங்க. அப்செட் அப்படின்னு கூட சொல்லிட முடியாது, பயங்கர சிக்கலில் இருக்காங்க. அண்ட் ஏன்னா இவங்க கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னா இவங்க தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் வெளிச்சத்துக்கு வந்துடும் அப்படின்ற பயம் அவங்களுக்கு இருக்க தானே செய்யும். ஏன்னா முக்கால்வாசி இந்த எல்லா வேலையும் பார்த்தது அண்ட் இந்த எல்லா வேலைக்கும் காரணமான ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். இவங்க தான் முழுக்க முழுக்க இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால இந்த பிரச்சனை வெளியே வரணும் அப்படின்னா இவங்க மாட்டினாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை சூப்பராக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்படி இந்த பக்கம் போய்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் பார்த்து முத்து வந்து விளக்கமாக சொல்லிடுறாரு. அவர் யார் என்ன அப்படின்றது அண்ணாமலை கேட்கும்போது முத்து எல்லாத்தையும் சொல்கிறாரு. அது வேற யாரும் கிடையாதுப்பா, நம்ம சிந்தாமணி அப்படின்றவங்க தான். சிந்தாமணி யார் தெரியுமா? அவங்க நம்ம அம்மா கிட்ட தான் இந்த மாதிரி டான்ஸ் கற்றுக்க வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது அவங்க மட்டும் செஞ்ச விஷயமா தெரியலை அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பார் விஜயா, இதில் உனக்கு எதுவும் சம்மந்தம் இருக்குதா, உனக்கு எதுவும் பங்கு இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க இங்கே விஜயா அரண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லாம, எங்க என்னங்க என் மேலே பழிய தூக்கி போடுறீங்க, அந்த அம்மா என்கிட்ட டான்ஸ் கற்றுக்க வர்றாங்க அவ்வளோதானே தவிர்த்து அவங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்களாம் எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. விஜயா இங்கே பார், உண்மையை சொல்லு, ஏற்கனவே இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இது வந்து முதல் முறை கிடையாது. ஏற்கனவே அந்த அம்மா மீனா விஷயத்தில் பயங்கரமாக கேம் ஆடியிருக்காங்க அப்படின்றது உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீ அவங்கள கிளாஸில் வச்சிருக்க அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஸோ கண்டிப்பாக இதில் ஏதோ சிக்கல் இருக்குது, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயா வந்து அப்படியே சொல்லிடுறாங்க, இல்லைங்க எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கு இது என்னன்னே தெரியாது, நான் வந்து இதை பார்த்தது கூட கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, பொய் சொல்லாத விஜயா, உண்மை என்ன அப்படின்றது நீ என்கிட்ட சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாரு. பட் விஜயா வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா நல்லாவே தெரியும் அவங்களுக்கு சிக்கல் சொன்னால் அவங்க மாட்டிக்கிடுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால அவங்க வந்து சொல்ல மறுக்கிறாங்க. அதே மீறி அண்ணாமலை கேட்குறாரு, உண்மையை சொல்லு விஜயா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அண்ட் இந்த விஷயத்தில் நீ சம்மந்தப்பட்டிருக்க அப்படின்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சோ கண்டிப்பாக நான் சும்மா விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே மனோஜ் வந்துடுறாரு. மனோஜ் வந்து அரைகுறையாக கேட்டுட்டு, என்னது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்காங்களா, நான் தான் வரியெல்லாம் சரியாக கேட்டுறேனே, அதுக்கப்புறம் இங்கே எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ இப்படி எல்லாருமே நம்ம விஜயாவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு குரல் நம்ம விஜயாவுக்கு ஆதரவா, ஏன் இதில் வந்து ஆன்ட்டி என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வர்றாங்க நம்ம ரோகிணி. ரோகிணி வந்து இப்படி கேட்குறத பார்த்து மீனா வந்து சிரிப்பாக தான் சிரிக்கிறாங்க. சிரி சிரி, உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சிரிப்பாக தான் சிரிக்கிறாங்க. அப்போது ஒரே ஒரு போடா விஜயா போட்டாங்க பாருங்க, சரியான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி செருப்படி அவங்களுக்கு நிச்சயமாக தேவை தான். ஏன்னா அடிக்கு ஒரு ஆட்டியும் தேவையில்லாமல் இந்த விஷயங்கள் பண்ணுறது, அண்ட் ரோகிணி வந்து பல தடவை இதே விஷயத்த இதே சேட்டையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஒரே மாதிரி செருப்பில் அடித்த மாதிரி விஜயா சொல்லிட்டாங்க. இதில் வந்து என் ஹஸ்பண்ட் என்கிட்ட கேட்டிருக்காரு, உனக்கு என்ன பிரச்சனை, உன் வேலையை நீ பாரு அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி கேட்டாங்க பாருங்க ஒரு கேள்வி. மூஞ்சில் அடித்த மாதிரிலாம் இல்லை, சாப் செருப்படுத்து அடித்த மாதிரியே ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்படியே நம்ம ரோஹிணி ஆஃப் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரோஹிணி எப்படியாவது விஜயாவோட மனசில் இடம் பிடிச்சிடலாம், மறுபடியும் விஜயா கிட்ட நமக்கான அங்கீகாரத்தை நிரூபிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது எதுவுமே இங்கே வேலைக்காகிற மாதிரியே தெரியலை. ஏன் அப்படின்னா இவங்க என்ன தான் செஞ்சாலும் விஜயா வந்து பணிஞ்சு கூட போக மாட்டேங்கிறாங்க. உன் வேலை எதுவோ அதை மட்டும் நீ பார் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் ரோஹிணி விடாமல் முயற்சி பண்ணுறாங்க, எப்படியாவது ஆன்ட்டியை மறுபடியும் நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜயா அவங்களோட கண்ட்ரோலில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க நினச்ச விஷயங்கள்லாம் செய்யலாம், நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றது அவங்களோட கருத்து. ஆனால் உண்மை அப்படியான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஆனால் நடக்க போகிற விஷயங்கள் வேறு. ஸோ இந்த இடத்துல நோஸ் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் ரோகிணிக்கு. ரோகிணி இதுக்கப்புறம் வாயை திறக்காமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. மீண்டும் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்டாங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இப்படி பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்க விஜயா வந்து உறுதியாக சொல்லிட்டாங்க, இல்லைங்க எனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு பழக்கம் தானே தவிர்த்து மற்றபடி அவங்க எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க. பட் ரொம்ப நாள் தப்பிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு வேணால் தப்பிச்சிருக்காங்க, அண்ட் எப்போ வேணால் மாட்டலாம், அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். இப்போதைக்கு வேணால் தப்பிச்சிருக்காங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு பார்த்துருக்காங்க. ஆனால் இது நிரந்தரமாக அவங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் அவங்க மாட்ட தான் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் சேஃபான சேஃப் ஜோனில் தான் இருக்கிறாங்க. பார்க்கலாம் சீக்கிரமே அவங்க எப்படி மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க மாட்டினாதான் கதை இதுக்கப்புறம் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அவங்க இப்போ வரைக்கும் அவங்க பண்ணாத சேட்டைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. பயங்கரமான மீனாவுக்கு எதிராக மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு தில்லாலங்கடி வேலையாக இருக்கட்டும், உள்குத்து வேலையாக இருக்கட்டும், இப்படி பயங்கர விஷயங்கள் மீனாவுக்கு எதிராக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன், அவங்க யார் என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சாதான் இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து மேலும் ஒரு பிரச்சனையாக தான் மாறுமே தவிர்த்து இந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசையுமா இருக்குது. பட் ஆனால் இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ரோஹிணி தான் மாட்டணும். ரோஹிணி மாட்டாமல் இங்கே எந்த ஒரு விஷயமும் நடக்காது. ரோஹிணி மாட்டினாதான் கதை இதுக்கப்புறம் சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரோஹிணி இந்த ஒரு பொய் மட்டும்தான் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ரோஹிணி சொன்ன விஷயங்களை முக்காவாசி எல்லாமே பொய் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பொய் வெளியே வந்ததுக்கே ரோஹிணி வந்து இந்த ஆட்டம் ஆடுறாங்க. அண்டு ரோஹிணிக்கு இதுக்கப்புறம் அந்த வீட்டில் இடமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ரோஹிணி மீண்டும் அதே விஷயத்தை அதே தப்பை மறுபடியும் பண்ணாங்க அப்படின்னா ரோஹிணிக்கு அந்த வீட்டில் இடமே இருக்காது. அதான் நிதர்சனமான உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எப்படா வரும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருப்போம். ஏன்னா ரோஹிணி பண்ண தப்புகள் அப்படி, அவங்க பண்ண தப்பு கொஞ்சம் நஞ்சம் நினைக்கிறீங்க, எக்கச்சக்கங்கள், அதுவும் மீனாவுக்கு எதிராக அவங்க பண்ண விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் மீனாவுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மீனா அப்பயும் பொறுமையாக தான் இந்த விஷயத்தெல்லாம் டீல் பண்ணுறாங்க. பட் இவ்வளோ தூரம் அவங்க கிட்ட பொறுமையாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் மீனாவுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா மீனா கிட்ட உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது, இது எதுவுமே அவங்க கிட்ட கிடையாது. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எந்த விஷயங்களும் கிடையவே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், பணம் அண்ட் விஜயாவை கைக்குள்ளே போட்டுக்கணும். இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை வச்சு தான் அவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தில் அவங்களுக்கு பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்கல. அதான் இங்கே முக்கியமான விஷயம். அதில் ஏதாவது அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்குது அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இவங்களுக்கு ஒரு முன்னேற்றமும் கூட கிடைக்கல இப்போ வரைக்கும். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரிங்க, அடுத்து ரோகிணி விஷயத்துக்கு வருவோம். ரோஹிணி பயங்கரமான பொய்க்கள்லாம் சொல்லி எக்கச்சக்க விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னாலும் இன்னும் அவங்கள பற்றின வெளிவராத விஷயங்கள் நிறையா இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி சுற்றி தானே போய்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்ச நாள் ரோஹிணியை வந்து மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணி பற்றின விஷயங்கள் ஒன்றுமே கிடையாது. அதை தாண்டி கதை எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்குது. எதெல்லாம் சுற்றி வருதோ அதெல்லாம் சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் முக்கியமான விஷயம் ரோஹிணி விஷயம் மட்டும் இன்னும் அதை வந்து ஏன் பெண்டிங்கில் வச்சுருக்காங்க? இவ்வளோ நாள் அதை பெண்டிங்கில் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனாலும் பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு ரோஹிணி இல்லாமல் வேற ஒரு கதையை கொண்டு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பாங்க போல இருக்குது. அதனால கொஞ்ச நாள் ரோஹிணியை மட்டும் எடுக்காமல் ரோஹிணியை தவிர்த்து மிச்ச எல்லா பிரச்சனைகளையும் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அது அவங்களுக்கு அவ்வளோ தூரத்துக்கு கை கொடுத்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு வந்து அது ஒர்த்தாவும் இல்லை. ஸோ ரோஹிணி எப்போ உள்ளே கொண்டு வராங்களோ அப்போ தான் வந்து கதை இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரோஹிணி பண்ணுறது, ரோஹிணி பண்ணுற தப்புகள் இதை தான் அடுத்தடுத்து வெளியே வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இனி சீக்கிரமே ரோஹிணியோட ஆட்டம் முடிவுக்கு வர வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இனி ஒவ்வொரு விஷயத்துலையா ரோஹிணி வந்து மாட்ட போகிறாங்க அந்த அம்மா கிட்ட. அந்த அம்மா மீன்ஸ் நம்ம விஜயா கிட்ட. ஏன்னா விஜயா பண்ண விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. அவங்க அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா இவங்க பண்ணுற சேட்டைகள் அப்படி, இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. கூடிய சீக்கிரமே அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காலம் வரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இங்கே இன்னொரு பிரச்சனை இருக்குதுங்க நம்ம ரோஹிணியை பொறுத்த வரைக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா பிரச்சனையும் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி அதை வந்து அசால்ட்டாக தான் அவங்க இப்போ வரைக்கும் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதை வந்து அவங்க பெருசாக ஒரு பொருட்டாக கூட நினைக்கிறது கூட கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சனையும் ரொம்ப என்ன சொல்ல ரொம்ப வந்து அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க டீல் பண்ணி எல்லா பிரச்சனையும் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமும் அந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா இவங்களை பற்றின விஷயங்கள் வெளியே வர ஆரம்பித்தா மட்டும்தான் அவங்க ஒவ்வொன்றா அவங்கள பற்றின விஷயங்கள் எல்லாமே வெளியே வரும். அப்படி ஆரம்பிக்கலை, இவங்களை பற்றின விஷயங்கள் வெளியே வரல அப்படின்னா மேலும் வந்து அவங்க தப்புகள் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி கதைக்களம் இந்த சாப்டர் வந்து இதோட முடிஞ்சு போச்சு. மீனா வந்து இந்த ஃபங்க்ஷனை இந்த ஆர்டர் எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி பயங்கரமாக முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதுக்கான பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ இந்த விஷயத்தில் அவங்க கிட்டத்தட்ட தோத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். தோல்வி மீன்ஸ் அவங்க வந்து இதுக்கப்புறம் இந்த விஷயம் பண்ண முடியாது, அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ அதனால அடுத்த கட்டத்துக்கு மீனா நகரணும். இதோட வந்து அவங்க நிற்க போகிறது கிடையாது. இனி அடுத்த கட்டத்துக்கு எப்படி இனி அடுத்த விஷயம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா மீனா அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்ம தோத்துட்டோம், இதுக்கப்புறம் நமக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ஒதுங்குற ஒரு கேரக்டரே கிடையாது. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு அடுத்து என்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ற முயற்சி பண்ணுற கேரக்டர் அப்படின்றதுனால அடுத்து இதே மாதிரி ஏதாவது பெரிய ஆர்டர் வருமா? ஏன்னா இதுக்கப்புறம் சிந்தாமணியை சும்மா விட்டாங்க அப்படின்னா அங்கே நல்லாவே இருக்காது. ஏன்னா சிந்தாமணியால் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்குது, எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவ்வளோ பிரச்சனைகள் வந்து மீனாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இதுக்கப்புறமும் அவங்கள வந்து நம்ம மீனா ஒரு எதிரியாகவே கன்சிடர் பண்ணலை, இன்னும் வந்து அவங்க தேர்ட் பர்சனாக தான் பார்க்குறாங்க. தன் கூட வேலை செய்கிற ஒரு எதிரியாக கூட அவங்க பார்க்கல அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. சிந்தாமணி அடுத்தடுத்து அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. மீனா கடைசி வரைக்கும் வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஏன்னா இப்போ இந்த ஆர்டர்லேயே அவங்களுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ லாஸ்ன்னு நினைக்கிறீங்க? இந்த ஆர்டர் மட்டும் அவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நேம் கிடச்சிருக்கும். மிக மீனா அப்படின்றது ஒரு பெரிய மண்டபம், எல்லாருக்குமே எல்லா டெக்கரேஷன் பண்ணுற எல்லா மண்டபத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் மீனான்றவங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லெவலுக்கு போயிருந்திருக்கும். ஆனால் இப்போ அது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. அதுதான் இங்கே பிரச்சனை, அதுதான் வேதனை. மீனா மட்டும் இந்த விஷயத்தை, இந்த ஆர்டர் வந்து சரியாக எடுத்திருந்தாங்க அப்படின்னா கதை வந்து மீனா சுற்றி நகர்ந்திருக்கும். டோட்டலாக மீனாவுக்கு ஃபேவராக தான் எல்லா விஷயங்களும் நடந்திருக்கும். ஆனால் மீனா அதை தப்பை செய்யலை அப்படின்றதுனால இப்போ ஒட்டு மொத்தமும் மீனாவுக்கு எதிராக தான் திரும்பி இருக்கு. மீனா இதுக்கப்புறமும் சும்மா இருந்தாங்க அப்படின்னா அது வேலைக்கே ஆகாது. எப்படியாவது கதைக்களத்தை அவங்களுக்கு சாதகமாக மாற்றணும். ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முழுசாக இவங்க தான் எதிரியாக மாற போகிறாங்க. மீனா வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணது அவங்கள மேலும் எரிச்சல் அடைய வச்சுச்சு. மீனா வந்து இப்படி பண்ணிட்டாலே நான் இவளை வந்து சும்மா விட மாட்டேன், இவளை எப்படியாவது நான் பழி வாங்கி தருவேன், இனி அடுத்து நான் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கும், அதுலேருந்து மீனா எந்திரிச்சு வரவே கூடாது, ஏன் அவளால் எந்திரிச்சே வர முடியாது, அவள் எந்திரிச்சு வரணும்னு யோசிக்க கூட கூடிய முடி யோசிக்க கூட கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அடுத்தடுத்து அவங்களோட சேட்டைகளை வந்து கொண்டு போக தான் போகிறாங்க. அண்ட் அவங்க என்னதான் சேட்டை பண்ணாலும் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள்லாம் முழுக்க அவங்கள நோக்கி அவங்களோட பிரச்சனைகளாக தான் மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அண்ட் அது போக முக்கியமான குற்றவாளி நம்ம விஜயா தான். ஏன்னா விஜயா தான் இங்கே ஒரு முக்கியமான குற்றவாளி. இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் விஜயா தான். விஜயா தான் எல்லா கேவலமான விஷயங்களும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி, அவங்க எதுவுமே பண்ணாத மாதிரி, ஏதோ அவங்கள சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி ஒதுங்கிக்கிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் கிடையாது. இவங்களை சுற்றி தான் எல்லா பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்குது. இவங்க தான் ஒரு முக்கியமான குற்றவாளி அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரணும். முக்கியமாக அண்ணாமலைக்கு தெரிய வரணும். ஏன்னா இவங்க வந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமா பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியும், நான் வந்து அப்படியா, நான் வந்து பார்த்தேனா, அவங்க வந்து என்கிட்ட டான்ஸ் கிளாஸ் கற்றுக்க வர்றாங்க, நான் வந்து அப்படி தான் எனக்கு பழக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒவ்வொரு விஷயத்தில் அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது நடந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க மாட்டவே மாட்டாங்க. ஆனால் எல்லா தப்பும் மீனாவுக்கு எதிராக அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னா மீனா இதுக்கப்புறம் வந்து ஒட்டு மொத்தமாக களத்தில் இறங்கணும். இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது, இவங்களை வந்து எதிர்த்து சண்டை போடணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் இவங்க கொஞ்சம் அடங்குவாங்க. இல்லை அப்படின்னா மேலும் மேலும் மீனாவுக்கு அடுத்தடுத்து விஜயா வந்து டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க சிந்தாமணிகிட்ட சொல்லி. ஏன்னா இப்போ கிடச்சிருக்கிற ஒரு சூப்பரான கேஸ் அப்படின்னு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு சிந்தாமணி. மீனாவை பழி வாங்கணும். மீனாவை பழி வாங்குறதுக்கு ஒரு சரியான ஆள்னா சிந்தாமணி. எதுக்காக இவங்களுக்கு மீனாவை பழி வாங்கணும்? மீனாவுக்கு இவங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? மீனாவுக்கு இவங்களுக்கு எதுவும் வன்மமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. மீனா இவங்க விஷயத்தில் எங்கேயுமே தலையிட்டது கிடையாது. ஏன் மீனா இவங்களை வந்து ஒரு பொருட்டாவே நினச்சது கிடையாது. ஒரு அத்தை அப்படின்ற இடத்துல ஒரு நல்ல மரியாதையாக வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த மரியாதையை அவங்க வந்து காப்பாற்றிக்கிற மாதிரி தெரியல. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மீனாவுக்கு எதிராக தான், எல்லா விஷயத்துலையும் மீனாவுக்கு எதிராக தான். ஏதாவது ஏதாவது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மீனாவுக்கு எதிராக, மீனா வந்து நல்லா இருந்துடக்கூடாது, மீனா வந்து முன்னேறிடவே கூடாது, மீனா வந்து அப்படி செஞ்சிடக்கூடாது, மீனா வந்து இப்படி செஞ்சிடக்கூடாது, மீனாவை ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி எந்நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் மீனா வந்து பழிவாங்கணும் அப்படின்றதுக்காக பயங்கரமாக சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் தான் விஜயா. ஸோ என்னதான் விஜயா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் மீனா அதிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து இவங்களையும் கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆரம்பத்திலேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணது மீனா தான். மீனா வந்து என்ன எப்படி கண்டுபிடிச்சாங்க, நம்ம விஜயா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத அவங்களே போய் கேட்டுட்டாங்க, இவங்க என்ன பேசுகிறாங்க, யாருக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவே இவங்க உஷாராக இருந்தால் இந்த முறை வந்து அவங்களுக்கு தெரியாமையே பணத்தை கொண்டு போய் அங்கே கொடுத்துருந்து இவங்களுக்கு தேவையான ஆர்டரை இவங்க எடுத்திருந்துருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணாமல் விஜயா கிட்டே சொல்லிட்டு போனது தான் இங்கே பிரச்சனை. விஜயா சரியாக சிந்தாமணிட்ட போட்டு கொடுத்து நம்ம மீனாவை எங்கே கவுக்கணுமோ அங்கே கவுத்துட்டாங்க. இப்போ பணம் திரும்ப கிடைச்சி வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த பணத்தை எதுக்காக மீனா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செஞ்சாங்களோ ஆனால் அது ஒட்டுமொத்தமாகவே மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லியாகணும். எந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க கஷ்டப்பட்டு பணத்தை வாங்கி இவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அது ஒட்டுமொத்தமாகவே மாறிடுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு அந்த ஆர்டரும் போய் அவங்களுக்கு கையும் கீழே விழுந்து அடிபட்டு ஸோ மீனாவுக்கு அந்த இடத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமாவது மீனா நம்ம விஜயாவாக இருக்கட்டும் சிந்தாமணியாவாக இருக்கட்டும் ரெண்டு பேர்த்தையும் ஒரு எதிரியாக பார்த்தாங்கன்னா தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது செய்யலை அப்படின்னா அது இவங்களுக்கு தான் நல்லது. இவங்க மேலும் மேலும் இவங்களுக்கான பிரச்சனைகளை வந்து அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் மீனா வந்து அந்த பிரச்சனை பின்னாடியே தான் ஓடிக்கிட்டு இருக்கணும். ஏன் இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஏன் இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அழுதுகிட்டே தான் இருக்கணும். பார்க்கலாம் இதுக்கப்புறமாவது மீனா கொஞ்சமாவது மாறுறாங்களா இல்லை அப்படின்னா மீண்டும் அதே பிரச்சனைகளை வச்சு தான் இவங்க வர்றாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோட் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.